vijay வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகம் எனக்கூடிய அவருடைய கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்த இருக்கிறார். அந்த கொடி அறிமுக கூட்டமானது வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. கோட் திரைப்படத்தில் நடிகர் vijay அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த திரைப்படத்தில் Vijayakanth அவர்கள் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக ஒரு காட்சியில் வருவதாக தகவல்கள்லாம் வெளியாயிருந்தது. அதற்கு பிரேமலதா Vijayakanth அவர்கள் ஆரம்பத்துல எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. நடிகர் vijay அவர்களுடைய இந்த கட்சி கொடியை குறித்து வரும். அந்த கட்சி கொடியை பார்த்தோம்னா மூன்று வண்ணங்கள் இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பா மஞ்சள், வெள்ளை, சிவப்பு என்று சொல்றாங்க. அப்படி அந்த மூன்று வண்ணங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் அதுல வாகை மலர் மத்தியில இடம்பெற்றிருக்கிறதாகவும் தெரிவிக்கிறாங்க. vijay அவர்களுடைய கட்சி கொடி ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் புரட்சியை ஏற்படுத்தும் வகையில அமையும் என்பது அவர் இந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுடைய ஒரு முக்கிய கருத்தாக இருக்கிறது. இது அவருடைய ஆசானாகிய Vijayakanth அவர்களை நேரடியாக அவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திவிட்டு அவர் இந்த அரசியல் பயணத்தை துவங்குகிறார் என்று பார்க்கலாம். நம்ம கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். Vijayakanth அவர்களுடைய இல்லத்தில் நடிகர் vijay தன்னுடைய ஆசானை சந்தித்து அவர் வந்து இன்று ஆசீர்வாதம் பெற்றிருக்காருன்னு சொல்லலாம். குறிப்பாக கோட் திரைப்படத்தில் நடிகர் vijay அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த திரைப்படத்தில் Vijayakanth அவர்கள் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக ஒரு காட்சியில் வருவதாக தகவல்கள்லாம் வெளியாயிருந்தது. அதற்கு பிரேமலதா Vijayakanth அவர்கள் ஆரம்பத்துல எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. தங்களிடம் எந்த ஒரு அனுமதியும் பெறவில்லை என்றெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. அதன் பிறகு கோட் திரைப்பட படக்குழு நேரடியாக பிரேமலதா Vijayakanth அவர்களை சந்தித்து அவங்களிடம் வந்து அந்த அனுமதியை பெற்றுவிட்டதாகவும் அதற்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக நடிகர் vijay இன்று Vijayakanth அவர்களுடைய இல்லத்திற்கு நேரடியாக சென்று Vijayakanth அவர்களுடைய மனைவி பிரேமலதா Vijayakanth அவர்களை சந்தித்து அவருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக நடிகர் vijay வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகம் எனக்கூடிய அவருடைய கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்த இருக்கிறார். அந்த கொடியை அறிமுக கூட்டமானது வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. அதற்கான அந்த கம்பங்கள் கூட தயாராகிவிட்டதாகவும் நாற்பத்தைந்து அடியில் அந்த கொடி கம்பங்கள் தயாராக்கப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. குறிப்பாக நடிகர் விஜயுடைய அந்த கட்சி கொடி ஒரு மூன்று வண்ணங்கள் சேர்ந்ததாக இருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலையில கட்சியும் ஆரம்பித்து விட்டார், கட்சி கொடியும் தயாராகிவிட்டது. இந்த நிலையில அவர் அரசியல் போருக்கு தயாராகிவிட்டார் என்று பார்க்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது அவருடைய ஆசானாகிய Vijayakanth அவர்களை நேரடியாக அவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திவிட்டு அவர் இந்த அரசியல் பயணத்தை துவங்குகிறார் என்று பார்க்கலாம் நம்ம. அதற்காக இன்று Vijayakanth அவர்களுடைய இல்லத்திற்கு நேரடியாக நடிகர் vijay சென்று இருக்கிறார். சென்று அவர்களுடைய குடும்பத்தாரில் இருக்கக்கூடிய அனைவரிடமும் அவர் பேசி அந்த நன்றியை தெரிவித்து விட்டு சில நேரங்கள் அவர்களுடன் பகிர்ந்துவிட்டு அவர் அங்கிருந்து புறப்பட்டு வீட்டுக்கு சென்றிருக்கிறார். குறிப்பாக குறிப்பாக நடிகர் vijay அவர்களுடைய இந்த கட்சி கொடியை பொறுத்த வரும். அந்த கட்சி கொடியை பார்த்தோம்னா மூன்று வண்ணங்கள் இருப்பதாக தகவல் வெளியா இருக்கு. குறிப்பா மஞ்சள், வெள்ளை, சிவப்பு என்று சொல்றாங்க. அப்படி அந்த மூன்று வண்ணங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் அதுல வாகை மலர் மத்தியில இடம்பெற்றிருக்கிறதாகவும் தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு தகவலாகவே வெளியாகி இருக்கு. அந்த வகையில நம்ம பார்க்கும்போது வெள்ளை நிறம் என்பது ஒரு சமாதானத்தை குறிப்பதாகவும், மஞ்சள் நிறம் என்பது பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாகவும், சிவப்பு நிறம் என்பது மகிழ்ச்சியை உறுதிப்படுத்துவதாகவும் அமைந்திருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது நம்ம வெள்ளையும் மஞ்சளும் சிவப்பும் சமாதானமும் பாதுகாப்பும் மகிழ்ச்சியும் ஒன்றாக இணைந்து மக்களிடையே வருவதாக ஒரு கட்சி கொடி அமைந்திருப்பதாக தற்பொழுது தகவல்கள்லாம் வெளியாயிருக்கு. அதே நேரத்துல இந்த வாகை மலர் என்பது இந்த கட்சி கொடியின் மையத்துல இடம்பெற காரணம் என்ன, அதற்கான சிறப்பு அம்சங்கள் என்னவென்று பார்த்தால், வாகை மலர் என்பது பண்டைய காலங்களில் தமிழர்கள் போருக்கு சென்றால் அந்த இடத்துல வெற்றி பெற்று வருபவர்களுக்கு பரிசாக அளிக்கக்கூடியது இந்த வாகை மலர். வாகை என்பது வெற்றியை வந்து குறிக்குமா. அப்படி பார்க்கும்போது vijay என்பது வெற்றியை குறிக்கிறது, வெற்றி என்பது வாகையை குறிக்கிறது. ஸோ விஜயும் வெற்றியும் வாகையும் இணைந்து கட்சி கொடியில் இடம்பெறும் போது அந்த கட்சி கொடி ஒரு வெற்றி வாகை சூடும் என்பதற்காகவே அந்த கட்சி கொடியில் இது இடம்பெற்றிருப்பதாக தற்போது தகவல்கள்லாம் வெளியே இருக்கு. இந்த வகையில மாநாடும் ஏற்கனவே பல இடங்கள்ல இடம் பார்க்கப்பட்டு எந்த இடத்துல நடக்க போகுது, நடக்குமா நடக்காதான்ற விமர்சனங்கள் இருந்து வந்த நிலையில புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய துரித நடவடிக்கையின் காரணமாக மாநாடும் சில தினங்களில் அதற்கான உறுதியான அறிவிப்பும் வெளியாகிவிடும். எந்த இடத்துல நடத்த போறாங்க, எந்த இடத்துல எவ்வளவு பேர் வர போறாங்கன்றதெல்லாம் வந்து அவர்கள் உறுதியாக அறிவிக்க இருக்கிறார்கள். அதற்கான ஒரு காணொலியை நம்ம போட்டிருக்கோம், அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிங்க. அதே போல இந்த மாநாடும் vijay அவர்களும் இந்த கட்சி கொடியும் குறித்து பேசும்போது இவர்கள் எந்த கொள்கைகளை வெளிப்படுத்த போகிறார்கள், எது மாதிரியான அரசியல் கட்சி தலைவர்களை பின்பற்ற போகிறார்கள், இவர்கள் எந்த ஒரு முன்னோடி தலைவர்களை பின்பற்ற போகிறார்கள்னா நிறைய விமர்சனங்கள் வந்து தொடர்ந்து இருந்து கொண்டே வருகிறது. அந்த வகையில பார்க்கும்போது vijay அவர்களுடைய கட்சி கொடி ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் புரட்சியை ஏற்படுத்தும் வகையில அமையும் என்பது அவர் இந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுடைய ஒரு முக்கிய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் வருகின்ற இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நேரடியாக களமாடுவதற்காக தமிழக வெற்றி கழகம் வந்து தயாராகி கொண்டிருக்க நிலையில தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஐந்து முனை போட்டி தயாராகி வருகிறதுன்னு பல அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவிச்சு வராங்க. அதாவது vijay வந்து எந்த அளவுக்கு அவருடைய எழுச்சி இருக்கோ, தமிழக வெற்றி கழகம் வந்து எந்த அளவுக்கு மக்களிடையே வந்து ஒரு வரவேற்பை பெறும் என்பதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். vijay கட்சி கொடியை பொறுத்தவரையில ஒரு மிக சிறப்பானதாக சிறப்பு அம்சங்களுடன் நிறைந்திருக்கிறதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. நன்றி, வணக்கம்.